அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பிரகாச வள்ளலாரின் திவ்ய திருவடிகளே சரணம். இன்று நம் சிந்தனையின் பார்வையில் அருட்பெரும் ஜோதியின் அகவல் பாடல் எண் ஆயிரத்து நூற்று எழுபது சற்று காண்போம். துறையிது வழியிது துணிவிது நீ செய்யும் முறையிது எனவே மொழிந்தமெய்த் துணையே. சேர வேண்டிய இடமாகிய திருச்சிற்றம்பலம் என காட்டி அங்கு செல்லும் வழி இது எனவும் காட்டி அவ்வழி செல்வதற்குரிய ஊக்கமும் விடாமுயற்சியும் தந்து நீ செயல்பட வேண்டிய நெறிமுறை இது எனவும் எனக்கு அறிவித்த எனது உண்மையான துணையே என்பதாகும். விளக்கம்: சேரிடம் திருச்சிற்றம்பலம். சீரிடம் பெருமோர் திருச்சிற்றம்பலத்தே திகழ்ந்த தனி தந்தையே நின்பால் சேரிடம் அறிந்தே சேந்தனன் கருணை செய்தருள் செய்திடத் தாழ்கில் யாரிடம் புகுவேன் யார் துணை என்பேன் யார்கெடுத்து என் குறை இசைப்பேன் போரிடை முடியா இனி துயரோடு நான் பொறுக்கலேன் அருள்க இப்பொழுதே. திருவருட்பிரகாச வள்ளலாரின் திவ்ய திருவடிகளே சரணம்.